என் பேர் அறிவு, சொந்த ஊர் சுருளிப்பட்டி. நான் வந்து சாமாண்டிபுரத்தில் கல்யாணம் முடிச்சிருக்கேன். நான் இறந்தவர் என் மச்சினன், என் பொண்டாட்டியோட அண்ணன். இறந்தவர் கோயம்புத்தூரில் இரும்பு கம்பெனி வச்சு நடத்துகிறாரு. அப்போ நடத்துகிறப்ப சின்ன சின்ன வாக்குவாதம் அந்த குடும்பத்தில் நடந்துட்டே இருந்துச்சு. அவங்க வந்து ஒரு டாக்டர் கூட தொடர்பு வந்தாங்க. அப்போ அந்த டாக்டருக்கு நானுமே 25 லட்சம் கொடுத்துருக்கேன். அவர் சொல்லித்தான் கொடுத்துருக்கேன் நான். அப்போ கேட்குற அந்த பணத்தை கேட்குறப்ப இவனுக்கு ஒரு சந்தேகம் பொண்டாட்டி மேலே ஏற்பட்டுருச்சு. அதனாலேயுமே இவன் குடியை கூட்ட ஆரம்பித்தேன். அப்போ எங்ககிட்ட சொன்னேன், மாமா அந்த பிள்ளை இப்போ தவறாக போகுது, அதனால குடியை நிப்பாட்டுறான்றதுக்கு இந்த மாதிரி ஒரு மன வருத்தம் தெரியும்னுமே நாங்களும் போய் அந்த பிள்ளைகிட்ட பேசி பார்த்தோம். நான், எங்கள் மாமா, என் ஒய்ஃபு எல்லாம் பேசி பார்த்தோம். நீங்கள் கூட்டி போயிருங்க உங்கள் ஊருக்கு, உங்கள் மச்சினை நீங்கள் கூட்டி போயிருங்க, இங்கே வாணா, நான் கம்பெனி எல்லாம் பார்த்துக்கிறேன். இனிமேல் நாங்கள் சரி நீ வாயா, நாங்கள் முன்னாடி போகிறோம் சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். வந்து ஒரு வாரத்துலேயுமே உங்கள் மையன் இறந்து போயான், நெஞ்சு வலிக்குதுன்ட்டு இறந்து போனாங்க என்று சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் என்ன சொன்னோம், அப்போ பாடி எங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க, நாங்கள் இங்கே வச்சு அடக்கம் பண்ணிக்கிறோம்னா. அப்போ எரிச்சாத்தான் நான் எங்கள் வீட்டுக்கு வருவோம்னாங்க. சரி உங்க நாங்கள் எரிச்சிடுறோம்ட்டு நாங்கள் வந்து இங்கே எரிக்கலை, புதைச்சிட்டோம். அவங்க மேலே எங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு, இன்னொரு டாக்டர் கூட தொடர்புல இருக்காங்கன்னு சந்தேகம் இருந்துச்சு. அதனால தோண்ட சொல்லியிருக்கோம். இன்னொரு போலீஸும் தேனி மாவட்டம் ஆஸ்பத்திரி, காணாமலுக்கு ஆஸ்பத்திரி வச்சு ஆஸ்பத்திரி மூலியமாக டாக்டர் வந்து தோண்டி பரிசோதனை பண்ணியிருக்காங்க. தாசில்தார், விஓ எல்லாம் வந்திருக்காங்க.